நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியுள்ளார் அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு தான் பரவ அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும் தண்ணி வத்துனா போயிடும் மறுபடியும் தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சிட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லை பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜை கொடுப்போம்னாரு இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறும் சொல்கிறாரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவன் சொல்லிட்டா நாங்க என்ன பண்ணது ஏங்க ஏதோ மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சுப்போம் நாங்கள் ஜெயிச்சுமா ஜெயிக்கிறீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரோதான கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவங்க கூட்டணி இருந்தது எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம் ஆக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி இல்லை கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலையிலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் புரிந்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் விளங்கியது அதிமுக கட்சி அதனால் திமுக அரசாங்கம் அதனால் கூட்டணி நிம்மதி தான் நாங்கள் கட்சி நடத்தலை முதல்வர் அதில் இருக்கிற நிலமையை அறிஞ்சு தான் புரியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ அவர் நடந்திருந்தா தவறு தவறு நடக்கலைன்னா தப்பு அரெஸ்ட் பண்ணுவோம் முன்னாள் விஜயகுமார் விஜயபாஸ்கர் இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற ஒழிப்புத்துறை எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு ஆட்சியில் இருக்கும் போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய ரெய்டு பண்ணாங்க புதுசா இந்த விழியா திமுக அரசு அதிகப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இருக்கு வேற ஒண்ணும் இல்லை காரணம் திமுக முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க புதுமுகம் வெளியில் வர முடியும் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால பல பேர் இருந்தாங்களே என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்கிறப்போது தான் அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருந்தாங்க பணியான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல எங்களுக்கெல்லாம் அப்படி ஏ எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ குமரகுரன் நிற்கிறாரு பவுன்ராஜ் மகன் நிற்கிறாரு ஜன ஜெயவர்த்தன் நிற்கிறாரு எங்கே நிற்கிறாங்களே நிற்கலாம் கிடையாது யாருக்கு தகுதி இருக்குதோ அதை ஆட்சி குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கல

பத்திரிக்கை செய்திக்காக வர்றத ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்லதெல்லாம் தவறானது அரசியல் சூழலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குதே அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்குதான் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியிலே விடு இப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அதை அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேண்டுமெட்டே திட்டமிட்டு உங்களுடைய செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிகையில் போடுவீங்க நீங்க போடுவீங்க நீ கேட்கல சொல்ல பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு உதவும் இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது பிற கிடையாது ஆளுகின்ற கட்சிக்கு தான் சொல்லுங்கள் பிற ஆளுது இங்கே யார் ஆளுறாங்க ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும் ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும் ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்கிறாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப்பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப்பொருள் பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலாம் பத்திரிக்கையில் ஊடகத்தில் நீங்கள் வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலை மேல இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலை திமுக வெற்றி பெற்ற தான் தமிழ்நாட்டை காப்பாற்று இன்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலையை வெற்றி சேலம் மாவட்டம் மாநகர் புறநகர் இரண்டு மாவட்டத்திற்கின்ற நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியுள்ளது அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு வேடந்தாங்கல் தான் பறவை அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும் தண்ணி வத்துனா போயிடும் மறு தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வெச்சிட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லை பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜை கொடுப்போம்னாரு இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்கிறாரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அதையும் சொல்லிட்டா நாங்க என்ன பண்றது ஏன்னா இதான் மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சுக்கோ நாங்க ஜெயிச்சுமா ஜெயிக்கிறியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர்தான் கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவர்தான் கூட்டணி எங்க நாங்க வெற்றி பெற்றோம் ஆக அண்ணா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி இல்லை கூட்டணி கட்சிகள் வந்தா வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலையிலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் விளங்கியது அதிமுக கட்சி அதனால் திமுக அரசாங்கம் அதனால் கூட்டணி நிம்மதி தான் நாங்கள் கட்சி நடத்தலை அதாவது அதில் இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் புரியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று முழுவதும் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் எதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தால் தவறு தவறு நடக்கலைன்னா தப்பு அரெஸ்ட் பண்ணுங்க ஏங்க நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவி விட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிச்சு நாங்க ஆட்சியில் இருக்கும் போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சர் ரெய்டு பண்ணாங்க இன்னைக்கு ஒன்னும் புதுசா வரல இந்த விழியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ஈடி வந்திருக்கு வேற ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க வெளியில் வர முடியும் இப்ப நான் நிற்கும் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால பல பேர் இருந்தாங்களே என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்ப எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்கின்ற பொழுதுதான் அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி வேட்பாளர் வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருந்தாங்க அப்படியான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லணும் எங்களுடெல்லாம் அப்படி ஏ எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ குமரகூரன் நிற்கிறாரு கவுன்ராஜ் மகன் நிற்கிறாரு ஜன ஜெயவர்த்தன் நிற்கிறாரு எங்கேருந்து நிற்கிறாங்களே நிற்கலாம் கிடையாது யாருக்கு தகுதி இருக்குதோ அதை ஆட்சி குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கலாம்

பத்திரிக்கை செய்திக்கா வர்றதொழியே ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்கிறதெல்லாம் தவறானது அரசியல் சூழ்நிலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குதே அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்க தான் செய்ய காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியிலே ஊரும் இப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அதை அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேணும்னே திட்டமிட்டு ஒரு பரபரவான செய்தி பத்திரிக்கையில் கூட கீழும் போடுவீங்க நீங்க கேட்கல சொல்ல கிட்டத்தான பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்கறீங்க அதுக்கு உதவும் இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது பிற கிடையாது ஆளுகின்ற கட்சி இங்க தான் சொல்லுங்க பிற ஆளுது இங்கே யார் ஆளுறாங்க ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும் ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும் ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்கிறாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப்பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப்பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலைலாம் பத்திரிகையில் ஊடகத்தில் நீங்கள் வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில் இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலை அதிமுக வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றும் இன்றைய தினம்